ஐயா பிரமஸ்ரீ சர்க்குரு நித்யானந்த சாமிகள் ஆசியோடும் சித்தர்களுடைய அருளாசியோடும் உடுமலை BRAMAGANAKULU சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். உணர்வே உணவே ஜீவசக்தி, உணர்வே பிரம்மஞானம், அன்பே சிவம், மனமே குரு. வாழ்க்கையில் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை நம்ம வாழ்நாளில் செஞ்சுட்டு போகணும். அந்த நல்ல விஷயங்கள் வந்து நம்ம செஞ்ச அந்த நல்ல விஷயங்கள் வந்து பிறருக்கு பயன்படக்கூடிய விஷயமாகவும் இருக்கணும். அதே சமயத்தில் தர்மமாகவும் நியாயமாகவும் இருக்கணும் அப்படின்னு நம்ம அப்படி தான் வாழணும்னு நம்ம எல்லாத்தையும் கேட்குறோம். அதன்படி வாழ்கிறவங்களும் இருக்கிறாங்க, வாழ்ந்துக்கிட்டும் இருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, நம்ம முக்கியமாக ஒன்றை வந்து நல்ல ஒரு அறவாழ்வோடு வாழ்கிறதுக்கு ஒரு அடையாளம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தான தர்மம் செய்யலாம். தான தர்மம் தான் செய்யணும். தான தர்மம் தான் அந்த மாதிரி ஒரு நிலைக்கு நம்மளை கொண்டுட்டு வரும், நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும். அதுக்கு இறைவன் வந்து நமக்கு அருள் செய்வான். இப்போது நான் தானம் தர்மம் செய்யணும் சாமி, ஆனால் எனக்கு வசதி இல்லையே, நான் எப்படி தானம் தர்மம் செய்ய முடியும்னா, வசதியை வச்சுக்கிட்டெல்லாம் தானம் தர்மம் செய்கிறதில்ல. அவங்களால என்ன முடியுமோ அந்த தான தர்மத்தை நம்ம கடைப்பிடிச்சி செய்யலாம். அதாவது என்ன முடியுமோ, அதாவது விரலுக்கு தகுந்த வீக்கம்பாங்க, அது மாதிரி நம்ம வாழ்க்கைக்கு தகுந்த தான தர்மம், நம்மளுடைய நிலைமைக்கு தகுந்த தான தர்மம். ஒரு ஊசி முனை அளவு தான தர்மம்னு ஒன்று செஞ்சோம் அப்படின்னாலே அதுக்கும் உண்டான பலன் உண்டு. அப்போது என்ன செய்யறது பெருசில்லை, இந்த செஞ்ச தர்ம தான தர்மங்களில் வந்து எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. நம்ம செஞ்சால் நம்மளை வந்து அவங்க புகழணும், இல்லைன்னா நமக்கு ஏதாவது ஒன்று அவங்க வந்து எதிர்வினை நமக்கு ஏதாவது ஒன்று சொல்லணும் செய்யணும் அப்படின்னு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது நம்ம செஞ்சோம் அப்படின்னு. அது உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு மடாதிபதி, எனக்கு ஒருத்தர் சொல்லி கேட்டது தான். ஒரு மடாதிபதி இருக்கிறாரு. அந்த மடாதிபதிக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சீடர்கள் பக்தர்கள்லாம் வந்து அந்த மடத்துக்கு வந்து ரொம்ப அதிகமாக வர ஆரம்பிச்சிட்றாங்க அங்கே புழக்கத்தில். அந்த வகையில் பார்க்குற போது அந்த இடம் வந்து பற்றாக்குறை, அவங்களுக்கு தேவையான செயல்களை செய்ய முடியாத சூழல். கூட்டத்தை இது பண்ணணுன்னா இடம் வேணும், கட்டடம் வேணும், இதெல்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த மடாதிபதி என்ன பண்ணுறாருன்னா, அதை பற்றி சிந்திச்சுக்கிட்டு இருக்கிற போது அவருக்கு நெருக்கமானவர் ஒருத்தர், அவருக்கு உதவியாக இருக்கிறவர் ஒருத்தர், நல்ல பணக்காரர், பெரிய பணக்காரர். அவர் பார்த்து நினச்சா சாமி நினைக்கிறத, இவர் இந்த மடாதிபதி நினைக்கிறத என்ன வேணாலும் செய்யலாம். அந்த அளவுக்கு அவர் வசதி படைச்சவர். அவர் ஒரு நாள் அங்கே மடத்துக்கு வர்றாரு. வந்துட்டு சாமியினுடைய இதை தெரிஞ்சுட்டு ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு செக் ஒன்று போட்டு, அதாவது காசோலை அதை ஒன்று போட்டு அவர் கையில் கொடுக்குறாரு, அந்த மடாதிபதி கையில். மடாதிபதி வாங்கிக்கிறாரு. அதை வாங்கி பார்த்துட்டு சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்றாரு. இந்த பணக்காரர் என்ன பண்ணுறாருன்னா, என்னடா 10 லட்சத்துக்கு நம்ம செக்கு போட்டு கொடுத்துருக்குறோம், சரி சந்தோஷம்னு ஒரே வாரத்தில் போட்டுட்டு ஒன்றும் அப்படி வச்சுட்டாரு, அது எவ்வளோ போட்டிருக்குறோம், அதில் எவ்வளவு அமௌண்ட்டு போட்டிருக்கிறோங்கிறது வந்து சாமி பார்க்கலையா இவர் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் இவர் சந்தேகத்தில், சாமி உங்களுக்கு 10 லட்ச ரூபா அதில் வந்து நான் போட்டு உங்களுக்கு கொடுத்துருக்குறேன், நன்கொடை போட்டு கொடுத்துருக்குறேன் அப்படின்னு பார்த்தேன், சந்தோஷம். மறுபடியும் டபுள் சந்தோஷமாக சொல்கிறாரு, சந்தோஷம் பார்த்தேன், அமௌண்ட்டை பார்த்தேன். மறுபடியும் இவருக்கு வந்து மனசு பொறுக்கலை. ஏன்னா மறுபடியும் சொல்லியும் இவர் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு, இதுக்கு ஏதாவது சரியான ஒரு இது சொல்ல மாட்டேன்றாரு, ஒரு நன்றி கூடவா சொல்லக்கூடாதுன்னு இவர் மனசில் ஓடுது. அப்போ மறுபடியும் என்ன சொல்கிறாருன்னா, இவரே என்னதான் நான் பெரிய பணக்காரனாக இருந்தாலும் என் தகுதிக்கே பார்த்தாலும் இது வெறும் அதிக அமௌண்ட்டு தான், அதனால் வந்து இது ஒரு 10 லட்ச ரூபா நான் உங்களுக்கு வந்து இந்த நன்கொடையை கொடுத்துருக்குறேன், எனக்கு ஒரு நன்றி கூட சொல்லக்கூடாதா அப்படின்னு அந்த மடாதிபதி கிட்ட இவர் கேட்குறாரு, இந்த பணக்காரர். ஓ அப்படியா, நன்றி சொல்லணுன்னா நீ தான் எனக்கு நன்றி சொல்லணுமே தவிர நான் நன்றி சொல்லணுங்கிறது இல்லை அப்படின்னு. இல்லை, பணம் கொடுத்துருக்கிறது நான் தானே, எனக்கு தானே நீங்கள் நன்றி சொல்லணும், கொடுத்துருக்கிறது நீ தான், அதை கொடுக்கறத வாங்குற தகுதி ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால், வாங்குற தகுதி ஒருத்தர்கிட்ட இருக்கும்போது தான் பெறக்கூடிய நிலை ஒருத்தர்கிட்ட இருக்கும்போது கொடுக்குறவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய நிலை உருவாகும். வாங்குறவங்கன்னு பெறக்கூடியவங்கன்னு ஒருத்தர் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் அங்கே கொடுக்குறவங்களுக்கு வேலை இல்லை. அப்போ பெறக்கூடியவங்க ஒருத்தர் இருக்கிறாங்கன்னா இந்த கொடுக்குறவங்களுக்கு என்ன கிடைக்குதுன்னா தான தர்மம் செய்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது. அந்த தான தர்மத்தினால கிடைக்கக்கூடிய அந்த பலன் கிடைக்குது. அதில் ஒரு சந்தோஷம், நல்ல சந்தோஷமும் கிடைக்குது, ஆனந்தமும் கிடைக்குது, அற வாழ்வும் அமையுது அதில். ஆனால் வாங்குறவங்களுக்கு அப்படி இல்லை.
அப்போ இது மூணு இவங்களுக்கு கிடைக்கணும், இந்த மாதிரி எல்லாம் இருக்கணும் அப்படின்னா வாங்குறவனு ஒருத்தன் இருந்தால் தான் கொடுக்குறவனுக்கு மரியாதை. அதனால வந்து பரவாயில்ல, நான் கொடுத்ததை நீங்கள் வாங்கிட்டீங்களே, நான் கொடுத்ததை வாங்கி இப்படி ஒரு நல்ல செயலுக்கு செய்கிறீங்களே, இதுக்கு உங்களுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லணும்னு நீங்கள் தான் நன்றி சொல்லணுமே தவிர நான் நன்றி சொல்லணுங்கிறதுல, ஏன்னா நான் வாங்கினேன், நானும் வந்து உன்ன மாதிரி தான தர்மத்துக்கு தானே கொடுத்தேன், அதுக்கு தானே நான் செய்ய போகிறேன், நான் ஏன் உனக்கு நன்றி சொல்லணும்? அதனால் நன்றி வந்து கொடுக்குறவங்க தான் சொல்லணும், பெறக்கூடியவங்க வந்து சொல்லணுங்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி அந்த மடாதிபதி சொல்கிறார். அப்போ இதுலேருந்து என்னென்னா, கொடுக்கறது பெருசு இல்லை, கொடுத்துட்டு அவங்க ஏதாவது நமக்கு வந்து ஒன்றுமே சொல்ல மாட்டேன்றாங்க, ஒன்றும் ஒரு ரிப்பீட் பண்ணுற மாட்டேன்றாங்களே, நமக்கு ஒரு பதில் வர மாட்டேங்குது அவங்ககிட்ட இருந்து அப்படின்னு எதிர்பார்த்து செய்ய வேணுங்கிறது இல்லை. நீங்கள் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அவங்க என்ன பண்ணுனா என்ன, ஆனால் அதனுடைய அதை வந்து நல்ல வழிக்கு பயன்படுத்தினாங்க அப்படின்னா நல்ல பலன் அவங்களுக்கு கிடைக்க போகுது. அதை இப்போ வேறு மாதிரி ஏதாச்சும் பயன்படுத்தினா அதனுடைய பாவமும் அவங்கள தான் சாரப்போகுது. அதில் வந்து மாற்றுக்கிறது இல்லை. அது எத்த பெரிய மகானாக இருந்தாலும் சரி, மடாதிபதியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, என்ன சொல்லி வாங்கின, அதை எதுக்கு பயன்படுத்தி இருக்கிற, இதுதான் கேள்வி. இது யார் கேட்பா? நீங்கள் கொடுத்தவங்க கேட்க முடியாது, வேற யாரும் வந்து கேட்க முடியாது. ஆனால் நமக்குள்ளேயே ஒருத்தர் இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கான் பார்த்தியா, அவன் கண்டிப்பாக கேட்பான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, அவன் கேட்க வேண்டிய, நான் அவன் சொல்லி தான் கொடுத்தேன், கொடுக்கறதுக்கு அவன் தான் வாய்ப்பு கொடுத்தான், அவன் கேட்பான், அதனால வந்து நமக்கு எதுக்கு இந்த சந்தேகம்னு நீங்கள் வந்து அந்த பரந்த மனசோட நீங்கள் செய்ய வேண்டிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சதை இறைவனுக்கு நீங்கள் நன்றி சொல்லணும். நான் இப்படி செய்யறதுக்கு எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சதே அப்படின்னு சொல்லி இறைவனுக்கு நன்றி சொல்லி நீங்கள் வந்து அந்த தான தர்மத்தை பெருசு பண்ணாமல் உங்களால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லி சொன்னாலும் நீங்கள் முடிகிற போதெல்லாம் கொடுங்க, முடிஞ்சதை கொடுங்க, தான தர்மத்தை செய்யுங்க. அந்த இறைவன் உங்களுக்கு எல்லா சம்பத்துகளையும் கொடுத்து உங்களை நல்லபடியாக வாழ வைப்பான் அப்படிங்கிறது தான் என்னால் சொல்ல முடியும். அனைவருக்கும் ஆத்மா வணக்கம்.